ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்துருக்கீங்க. ஆக்சுவலாக தமிழ்நாடு அரசில் வந்து சில தினங்களுக்கு முன்னால் ஒரு அறிக்கை விட்டாங்க. ஜாதி பேரில் இருக்கக்கூடிய எல்லா தெருப்பேர்களையும் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு அறிக்கை. அதுக்கப்புறம் நேற்று ஒரு அறிக்கை என்னென்னா, ஒரு அதாவது கோயம்புத்தூரில் மிகப்பெரிய பாலமாக ஆயிரத்து கோடிக்கு ம மதிப்பிலான கட்டப்பட்ட அவினாசி ரோடு ஒரு பாலம், மேம்பாலத்துக்கு வந்து நம்ம கோயம்புத்தூரிய இந்தி தமிழகத்தின் ஆழ்வாய் தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லப்படக்கூடிய ஜிடி நாயுடு அவர்கள், ஜி துரைசாமின்னு என்று அவர் பேர். ஸோ அது வந்து ஜிடி நாயுடுன்னு வச்சு ஃபேமஸ் ஆனார். ஏன்னா கோயம்புத்தூரில் இப்போ இருக்கக்கூடிய மில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த அறிவால் தான் உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னால் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கார். ஹிட்லரை சந்தித்த முதல் தமிழரும் ஜிடி நாயுடு அவர்கள் தான். ஸோ இப்போ என்ன, அவர் மறைஞ்சிரும் பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அவரை பற்றி என்னப்பா பேச்சுன்னு பேக்கிறீங்க. ஜிடி நாயுடு மறைஞ்சாலும் கோயம்புத்தூருடைய ஒரு ஐடியலாக இருக்கார். ஆக்சுவலாக தென் சென்னை தென்னிந்தியாவோட மான்செஸ்டர் கோயம்புத்தூர் இன்றைக்கி சொல்லுதுன்னா அதுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது ஜிடி நாயுடுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஜிடி நாயுடு அவர்கள் பேரை வந்து மேம்பாலத்துக்கு வச்சுருக்காங்க. அவினாசி ரோடு, கோயம்புத்தூர் அவினாசி ரோடுக்கான அந்த மேம்பாலத்துக்கு. ஸோ நம்ம எதனால் அது பேர் வச்சிருக்கனால என்னையான்னு கேட்பீங்க. அதில் பேர் பேர் வச்சு நமக்கு பிரச்சனை கிடையாது. அதில் பார்த்தோன்னா ஜிடி நாயுடு மேம்பாலம்னு வச்சுருக்கிறது தான் பிரச்சனை. அதில் வரக்கூடிய ஜாதி அந்த நாயுடு என்கின்ற அந்த பேர் தான் பிரச்சனை. ஏன்னா சில தினங்களுக்கு முன் வந்து பெயர் பக்க பேருக்கு பக்கத்தில் இருக்க தலைவர்கள் ஜாதி பேர் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும் ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறாரு. இது ம இது மட்டும் என்ன விதத்தில் நியாயம்? நெட்டிசன்கள் வந்து எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாமளும் இதை சொல்லி கடமையாக தான் ஆகணும். இது வந்து பல பேர் விவாதங்கள் இந்த பேரை வந்து மறுபரிசீலனை பண்ணலாம். ஜிடி நாயுடு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நாயுடு அடுத்த ஜி துரைசாமின்னு போட்டால் பரவாயில்லன்னு தான் நான் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து ஜாதியின் அடிப்படையில் ஏன் இப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல. நாயுடு சமூக மக்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு கவுண்டர் சமூகத்துக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார ஒரு சமூகம் தான். ஒரு கவுண்டராக கவுண்டர் சமூக அளவுக்கு இல்லைன்னா ஒரு அதுக்கு ஒரு வா ஒரு வலிமையான வாக்கு வங்கி வச்சுருக்காங்க. பாப்பநாயக்கபாளையம், இந்த கோவை வடக்கு, அது மாதிரியான ஏரியாக்கள்லாம் பார்த்தோன்னா அவங்க சார்ந்த எம்எல்ஏ தான் இருக்குது. சமூகத்தை சார்ந்தவர் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. ஸோ இது வந்து என்னென்னா அது ஒரு எதனாலனா போன எலெக்ஷன் வந்து இந்த இந்த சமூகம் சொன்னோம் தெரியுமா, இந்த நாயுடு சமூகத்தை அதிக அளவில் என்னன்னா லிங்குஸ்டிக் கம்யூனிட்டிம்பாங்க அவங்கள. எப்படின்னா அவங்க வந்து அதிக அளவான சங்கங்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மோடி அவர்கள் கொண்டு வந்தார் தெரியுமா, இடபிள்யூ சொல்லிட்டு ஒரு கோட்டா, அதாவது பொருளாதாரத்தில் பின் இப்போ பின்தங்கிய பணக்காரர்கள்னு சொல்லிக்கிட்டு ஒரு கோட்டா, அதில் இந்த சமூகமும் வருது. ஸோ அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வந்து அந்த இடபிள்யூஎஸ் அப்ளை பண்ணனால அந்த அவங்களுடைய இந்த சமூக சார்ந்த ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு அந்த பாஜகவுக்கு போயிட்டாங்க. பாஜக அண்ணாமலை தான் தெரியல, அண்ணாமலை அவர்கள் போனதால் வந்து அங்கே ஒரு திமுகவுக்கு வர எலெக்ஷன் அந்த வாக்கு வங்கியை மறுபடியும் நம்ம திமுக கொண்டு வரது எப்படின்னு யோசனை பண்ணி இந்த பேரை வச்சுக்கலான்றாங்க. இன்னொன்று செங்கை ராமச்சந்திரன் வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர். போன வாட்டி போன பாராளுமன்ற தேர்தலில் எம்பியாக நின்று தோற்று போனார், அந்த சமூகத்தை சார்ந்தவர். ஸோ இதனால் வந்து இந்த நாயுடு சமூக ஓட்டை நம்ம திமுக கொண்டு வருவதற்கான வேலையாக இந்த பேரை அவர் வச்சிருக்காரு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இதில் வரக்கூடிய ஜாதி என்கின்ற அந்த பேரை எடுத்தது ஆகணுன்றது வந்து எல்லாத்தோட கோரிக்கையாகவும் இருக்குது. முத்துராமலிங்க தேவர் பேர் கொடுக்கல, தேவரை எடுக்க சொல்கிறீங்க, ஆனால் நாயுடு மட்டும் உங்களுக்கு ஏன் இருக்கணுமான்னு சொல்லிட்டு தெலுங்கரை இருக்குன்னு அவங்க அந்த ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டு இருக்குது. தீ தீரன் சின்னமலை பேரை கூட வைக்கலாம், அதில் கூட எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் தீரன் சின்னமலை இவங்கெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் ஜாதிய தலைவர்களாக மாற்றிட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து நமக்கு ஒரு இதுவாக இருக்குது. இப்போது நம்ம காமராஜர் ஐயா பாலத்தை வீட்டில் வச்சுன்னா உடனே நாடாருனா தான் பார்ப்பாங்க எல்லாருமே. அப்புறம் ஏன்னா அப்படி ஒரு ஆக்கிட்டாங்க நம்ம தலைவர்கள், இதுக்கு முந்தைய இருந்த தலைவர்கள் எல்லாம். இது வந்து ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. ஸோ இந்த ஜிடி நாயுடு இந்த பேரை வச்சுக்க பிரச்சனை கிடையாது. பேர் பக்கத்தில் உள்ள சமூகத்தை எடுக்கிறது வந்து நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரசாரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.